ஸ்ரீரங்கபுர விகாரா.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத்தாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
ஆழிப் பேரலையில் நான்மறை காக்க மச்சமாய் மிதந்தவன், அலைகடலில் பூமகள் காக்க வராகமாய் கடந்தவன், ஆழ்கடலில் அமிர்தம் கடைய கூர்மமாய் நின்றவன், கம்பத்தில் பக்தனை காக்க சிம்மமாய் அமர்ந்தவன், காவிரி கரையினில் அரங்கனாய் துயில்கின்றான். அரங்கப் பெருமானின் பகல் பத்து வைபவத்தின் 8ஆம் திருநாள் சிறப்பு தொகுப்பின் 2ஆம் பகுதியினை நம் புதுயுகம் தொலைக்காட்சி வழியே பார்த்து கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் காலை அரையர்கள் அபிநயம் பிடித்து வியாக்கியானம் செய்து சேவித்த பண்டை நான்மறையும் என்ற பெரிய திருமொழியின் பாசுரம் அரங்கனுக்கான பாசுரம். அதனால் இந்த பாசுரம் அபிநயம் நடக்கும் பொழுது சில சிறப்பு வைபவங்களும் நடந்தது. பண்டை நான்மறையும் பாசுரத்தை பலமுறை சேவித்தார்கள். பெருமாளின் தசாவதார காட்சிகளும் அரங்கேறியது. அதிலும் கிருஷ்ணாவதாரத்திற்கு சிறப்பு சேர்க்கப்பட்டது. அரங்கப் பெருமான் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்க ஆலயத்தில் ஸ்ரீரங்க விமானத்தை விபீஷணன் கொண்டு வந்த வைபவத்தையும் காவிரி ஆதிசேஷன் வைபவம் எல்லாம் அபிநயித்து காட்டப்பட்டது. வியாக்கியானத்தின் முடிவில் அரங்கம் என்ற சொல்வரும் வரிகள் கொண்ட பாசுரத்தை நீண்ட கட்டியம் கூறி சேவித்தார்கள். காரணமாக ஆராமம் சூழ்ந்த அரங்கம், அணிபொழில் சூழ்ந்த அரங்கம், அண்டர்கோன் அமரும் சோலை அணித்திருவரங்கம், அழகனூர் அரங்கம், பாயுநீர் அரங்கம், அணிநீர் தென்னரங்கம் என்ற பாசுரங்கள் சிறப்பாக கட்டியம் கூறி சேவிக்கப்பட்டது. இரண்டாம் அரையர் சேவையில் அமிர்த மதனம் நாடகம் நடித்து காட்டப்பட்டது. இது பாற்கடலில் திருமால் அமிர்தம் கடைந்த கதையை சொல்வது. சரி, இன்று ஏன் அமிர்த மதனம்? 10ஆம் நாள் தானே நாச்சியார் திருக்கோலம். பெரிய திருமொழியின் 5ஆம் பத்தின் 7ஆம் பாசுரம்.
மாயிரு குன்றம் ஒன்று மத்தாக மாசுணம் அதனொடும் அளவி பாயிரும் பௌவம் பகடு விண்டு அலற படுதிரை விசும்புடை படா சேயிரு விசும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாம் உடன் திசைப்ப ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்க மாநகர் அமர்ந்தானே.
என்ற பாசுரம் திருவரங்கப் பெருமானே திருப்பாற்கடல் கடைந்தான் என்று உணர்த்த இன்று அமிர்த மதன நாடகம் அரங்கேறியது. அரங்கன் அடியார்கள் சூழ தற்பொழுது இரண்டாம் பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கின்றான். எம்பெருமானுக்கு தாம்பூலம் அளிக்கப்படுகின்ற மூளைவேயம் என்ற கைங்கரியம் நடைபெறுகின்றது. மூளைவேயம் முடிந்த பின்பு கைங்கரியக்காரர்கள் சார்பில் பிரசாதம் கண்டருளப்படும்.
பாற்கடல் கடைந்து அமரர்க்கு அமிர்தம் வார்த்து அடியார்க்கு அமிர்தாக பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமான் திவ்ய அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு சேவை சாதித்து இன்றைய தினம் திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழியின் 7ஆம் திருமொழி 5ஆம் பத்திலிருந்து பண்டை நான் மறையும் வேள்வியும் என்ற பாசுரத்தில் ஆரம்பித்து 8ஆம் பத்தின் முதல் திருமொழி 10வது பாசுரம் மாவளரும் மின்னோக்கி வரை 250 பாசுரங்களை அரையர்கள் சேவித்து கூர்மாவதாரத்தை நாடகமாக அபிநயிப்பதை கண்டு அரங்கன் தன் சன்னதி எழுந்தருளுகின்றான்.
மேனி தான்.
மிதிலை வீதியிலே மைதிலிக்கு காட்டிய நடை, கோகுலத்தில் கோபியர்க்கு காட்டிய நடை, மூவுலகிற்கும் வாமனனாய் காட்டிய நடை, இங்கு அரங்கத்திலே ரெங்கராஜனாய் பக்தர்களுக்கு ஒய்யார நடை நடந்து காட்டுகின்றான் நம் அரங்கராஜன்.
காண்பவர்க்கு.
திருமந்தி காப்பு வைபவம் முடிந்து அரங்கன் சர்ப்பகதியிலே தன் கர்ப்ப கிரகம் எழுந்தருளும் வேளையில் இன்றைய தினம் பெரிய திருமொழியிலிருந்து அரையர்கள் சேவித்த மாவளரும் மென்னோக்கி பாசுரத்தை சேவித்துக் கொண்டே விடைபெறுவோம்.
மாவளரும் மென்னோக்கி மாதரால் மாயவனை கண்டால் என்று காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத் தம்மானை கலியன் சொன்ன பாவலரும் தமிழ் மாலை பண்ணிய நூல் இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் பூவலரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய் புகழ்தக்கோரே. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம்.
Sriranga Pura Vihara.